என் இனிய தமிழ் நண்பர்களே, தெய்வீக குறளில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மனம் மகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்குண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். குறளின் கருத்தும் பொருளும் கதை வடிவில் வந்தால் புரிதலுக்கு நன்றாக இருக்கும் என்பதற்கு இந்த முயற்சி. இக்கால மனித வாழ்வில் நடைபெறும் வாழ்வு நிகழ்வுகளை இக்கதையின் பொருளாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலமும் பொருந்தும் என்பதையும் நாம் இதன் மூலம் உணரலாம். குறளின் கருத்தையும் கதையும் இணைந்து ரசிக்க கேட்டுக்கொள்கிறேன். தற்போது அவர் எழுதிய கூடா ஒழுக்கம் அதிகாரத்தில் ஆறாம் குறள். இது எண்ணிக்கைப்படி இருநூற்றி எழுபத்தி ஆறாம் குறள். குறள் என்னவென்றால், நெஞ்சின் துறவார் துறந்தாற்போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணார் இல். இதன் பொருள் என்னவென்றால், நெஞ்சத்தின் தேவைகளை அகற்றாமல் தேவை அற்றவர் போல் சூழ்ச்சி செய்து வாழ்பவரை விட வன்மையானவர்கள் இல்லை. கதையை பார்ப்போம். பிரபல சாப்ட்வேர் கம்பெனி நூறு பேருக்கு மேல் பல நிலைகளில் ஆண் பெண் பணியாளர்கள் அங்கு உள்ளார்கள். கான்ட்ராக்ட் பேசிஸில் பலரும் வெளியே இருந்தும் இங்கு வந்து பணியாற்றுகிறார்கள். கம்பெனி நல்ல சம்பளம் தர தொழில் நன்கு நடந்தது. சஞ்சீவி செக்ஷன் மேலாளராக உள்ளார். இருபது உழைப்பு இந்த பதவியை அவருக்கு தந்தது. மனைவி சுலக்ஷனா பள்ளி கல்வி பயின்றவர். மகள் சுபஸ்ரீ பதினைந்து வயது பள்ளி மாணவி. வீட்டில் அடிப்படை வசதி உண்டு, ஆடம்பர வசதி இல்லை. சஞ்சீவி அதை மனைவி சுலக்ஷனா எதிர்பார்க்கவும் இல்லை. சஞ்சீவி அன்பாக குடும்பப்பாக இருப்பதை எண்ணி மகிழ்பவள். சஞ்சீவி சம்பளம் ரெண்டும் கட்டான் தான். இப்போதைய உயர்ந்து வரும் விலைவாசிக்கு படிப்பு குடும்ப செலவுகளுக்கு பற்றாக்குறைதான் என்று அவர் பல தடவை கூறுவார். மனைவியும் மகளும் சுதாரித்துக் கொள்வார்கள். சஞ்சீவி வேலை செய்யும் இடத்தில் பிஆர்ஓ லலிதா தன் கணவன் பாஸ்கர் புற்றுநோய் சிகிச்சை காரணமாக சிரம்ப சிந்தனையிலேயே அதை நினைத்து இருப்பார். செலவு அதிகமாகவும் ஆரோக்கிய முன்னேற்றம் குறைவாகவும் இருந்தது பற்றி கவலை லலிதாவுக்கு. முதலில் லலிதா சஞ்சீவிடம் பணம் கடனாக பெற்றார். பிறர் வாங்கியதை அவர் மறந்துவிட்டார். காரணம் சஞ்சீவியின் சபல புத்தி. சிறுவயது முதலே சஞ்சீவிக்கு பிற பொருள்கள் மேல், கல்லூரி ஆபீஸ் காலத்தில் பிற பெண்கள் மேல் சபலம் உண்டு. தன் வருவாயில் பெரும்பகுதி இதற்கென செலவு செய்பவர். சுய இன்ப செலவுகள் வீட்டுக்கு தெரியாமல் பார்த்துக் கொள்வார். இப்போதெல்லாம் ஓவர் டைம் வேலை என்று சொல்லி ஐநூறு ஆயிரம் அதிகமாக மனைவியிடம் பணம் தந்து தாமத தாமதமாக வரும் செயலை சந்தேகம் வராமல் பார்த்து கொண்டார். விடுமுறை நாட்களில் கோவில் செல்வதாக கூறி புறப்பட்டு விடுவார். லலிதா தன் கணவன் பாஸ்கரன் வைத்தியம் பார்த்து சலித்து விட்ட நிலையில் தனக்கும் இந்த நோய் வந்துவிடுமோ என்ற அச்சமும் லலிதாவுக்கு ஆட்கொண்டது. ஆபீஸில் ஓவர் டைம் என்று சொல்லி அவளும் சஞ்சீவி போன் வந்தவுடனே புறப்பட்டு விடுவாள். இரவு ஆபீஸ் கெஸ்ட் ஹவுஸில் தங்க ஆரம்பித்தாள். பாஸ்கர் முடிந்தவரை லலிதாவிற்கு தொந்தரவு தராமல் மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கொள்வது, தன் வேலைகளை செய்வது என்று பார்த்து கொண்டார். லலிதாவின் சிரம சூழல் பிஆர்ஓ என்ற முறையில் வேலை நேரம் மீறியும் செய்வதாக அவரை பலரும் பாராட்டினர். சஞ்சீவின் எளிய வாழ்க்கை பிறருக்கு முக்கியமாக சிரமப்படும் லலிதாவுக்கு உதவும் அவரது குணமும் பலரால் பாராட்டப்பட்டது. சஞ்சீவியும் லலிதாவும் ஊருக்கு தெரியாமல் சந்திக்கும் இடங்கள் மாற்றி மாற்றி வைத்துக் கொண்டனர். சஞ்சீவி அடிக்கடி செல்லும் குமரன் குன்று கோவிலுக்கு சுலட்சணா தன் மகள் சுபஸ்ரீயை அழைத்துக் கொண்டு ஒரு நாள் மாலை சென்றார். லலிதாவின் கணவன் பாஸ்கர் தன் மன நிம்மதிக்காக, மாற்றத்திற்காக கடவுள் நம்பிக்கை பக்தியுடன் அங்கு வந்தார். படியேறி வந்த பாஸ்கர் சன்னிதானம் முன் மண்டபத்தில் வணங்கி நின்றபோது பலகீனத்தால் தடுமாறி விழ சுலட்சணா சுபரி சுபஸ்ரீ இருவரும் தாங்கி பிடித்துக் கொண்டு வெளிப்பிரகாரம் அழைத்து வந்து அசுவாசப்படுத்தினர். அர்ச்சகர் பணியாளர் உதவியுடன் படியிறங்கி பாஸ்கர் அவர் சொன்ன விலாசத்திற்கு அழைத்து செல்ல கார் ஆட்டோ தேடி நின்றனர். அப்போது அங்கு காரில் வந்த சஞ்சீவ் லலிதா எதிர்பாராமல் மூவரையும் சந்திக்க வேண்டி வந்தது. அர்ச்சகர் சஞ்சீவ் லலிதா தம்பதியல் பிள்ளை பேருக்காக இங்கு அடிக்கடி வருபவர்கள் என்று மூவரிடம் அறிமுகப்படுத்தியதோடு காரில் பாஸ்கரை அனுப்ப சஞ்சீவ் லலிதாவிடம் உதவி கேட்டார். திடுக்கிட்ட பாஸ்கர் சுலட்சணா இடிந்து போக சஞ்சீவி லலிதா தலை குனிய அங்கே ஒரு பெரிய மௌன உணர்வு போராட்டம். சுலட்சணா மயக்கம் போட்டு விழ மருத்துவமனை சேர்த்தனர். ஆபீஸ் பணியாளர்கள் பலரும் வந்து பார்க்க பல உண்மைகளை சுலட்சணா உணர்ந்தார். லலிதா அவமானம் தாங்காமல் தற்கொலை செய்து கொண்டார். பாஸ்கர் மனமுடைந்து வெளியூர் சென்று விட்டார். சஞ்சீவி கம்பெனியில் வேலையை தொடர முடியாமல் ராஜினாமா செய்தார். மனைவி சுலட்சணாவிடம் மன்னிப்பு கேட்டார். மகளிடம் மன்னிப்பு கேட்டார். ஆனால் ஏற்கும் மனநிலையில் அவர்கள் இல்லை. சுலட்சணா தன் மகள் சுபஸ்ரீயுடன் தாய் வீடு சென்றார். சஞ்சலத்துடன் இதனால் வரை வாழ்ந்த சஞ்சீவியை யாரும் மனம் திருந்தியவனாக ஏற்கவில்லை. வினை விதைத்தவன் வாழ்க்கைதான் அவருக்கு கிடைத்தது என்று பலரும் சொல்லும் வண்ணம் இருந்தது அவரது வாழ்க்கை. இத்துடன் இக்கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, இன்றைய சூழலில் இன்பங்கள் அனுபவிக்க பல சந்தர்ப்பங்கள் வாழ்வில் உண்டாகிறது. பல சந்தர்ப்பங்கள் உண்டாக்கிக் கொள்ளவும் முடியும். ஆனால் மனித வாழ்வில் சுய ஒழுக்கம் என்பது ஒரு முக்கியமானது. அது வந்து ஆரோக்கியத்தின் கண்ணோட்டத்திலும் சரி, அதாவது கலாச்சார கண்ணோட்டத்திலும் சரி, இது முக்கியம் என்று நம் பெரியோர்கள் பலரும் கூறி வந்துள்ளார்கள். இது ஒன்றுக்கொன்று சம்பந்தப்பட்டதுதான். அதாவது நாம் சுய இன்பங்கள் குறைத்தால் ஆரோக்கியமாக இருக்கலாம். ஆரோக்கியம் இருந்தால் கலாச்சாரத்தை நாம் போற்றி வளர்த்ததாக பலரும் போற்றுவார்கள். இந்த மாதிரி ஒரு ஒரு சூழல்கள் நாட்டில் இருந்தும் தற்போது மனசபலம் உள்ளவர்கள், ஆசை உள்ளவர்கள் அதை சாமர்த்தியமாக மீறுகிறார்கள். அதை நாம் பலரும் காண்கிறோம். இது மனித உறவுகளில் மட்டுமில்லை, அது செல்வத்திலும் அது பதவியிலும் அது புகழிலும் இம்மாதிரி பல சூழ்நிலைகள் இருக்கத்தான் செய்கின்றன. அவற்றையெல்லாம் கடந்து வந்தால்தான் வாழ்க்கை என்பது போல இன்றைய வாழ்க்கை உள்ளது. இதை எதிர்த்து தம்மை காப்பாற்றிக் கொள்பவர்கள் குறைவுதான். அந்த மாதிரி இருக்க வேண்டும் என்று திருவள்ளுவர் இக்குறள் மூலம் வலியுறுத்துகிறார். இது இன்றைய சூழ்நிலையில் தனி மனித ஒழுக்கம் தேவையான ஒன்றுதான். இத்துடன் இக்கதை முடிகிறது. மேலும் ஒரு குறளுடன் கதையுடன் பொருளுடன் மீண்டும் உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இக்குறளில் வரும் கதையும் கருத்தும் படங்களும் பொருளும் யாவும் கற்பனையானவை. அவை கதை சொல்ல வேண்டியவை, யாரையும் எதையும் குறிப்பிடுவன அல்ல. அவற்றை ரசித்து பார்க்க கேட்டுக்கொள்கிறேன். இக்கதையில் வரும் படங்கள் வலைதளத்தில் எடுக்கப்பட்டவை. அதை பதித்தவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றி. இக்கதையினை மற்றவருக்கு அனுப்பி எல்லைக்கை சேவை செய்து கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.